Hi hello welcome to my YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டெட் பாய் டிடெக்டிவ் சீரிஸோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் எபிசோட் 2ல் ட்விஸ்டோடு தான் முடித்தாங்க. வாங்க நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங் சீன்லேயே எபிசோட் 2ல் காமிச்ச மாதிரி அங்கே எல்லாருமே க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா, டெட் பாய் டிடெக்டிவ்ஸை பார்க்கணும், எங்களோட பிரச்சனையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் ஒன் பை ஒன்னாக அவங்களோட பிரச்சனையெல்லாம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அடேங்கப்பா நம்ம லிஸ்ட்லேயே இல்லையடா அப்படின்ற லெவலுக்கு தான் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். பேய்களுக்கும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குமா? அதை கேட்டால் நமக்கே கொஞ்சம் கண்ணீர் வரும், அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அப்போவே இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்த கேஸாவது நல்ல கேஸ் வருதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ற டைமில் தான் ஒருத்தவங்களும் வருவாங்க. வாங்க நம்ம இப்போ இவங்களும் நல்ல கேஸ் வச்சுருக்காங்களா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். அவங்களோட நேம் ஜெசிகா. இவங்க போன வாரம் தான் இறந்துருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷான பேய். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட பிரதர் இன்லா அவங்க ஃபேமிலி எல்லாரையுமே கொன்னுட்டு அவங்களும் சூசைட் பண்ணி இறந்துருப்பாங்க. டெல்வின் ஃபேமிலி மர்டர் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நியூஸ் அது. இவங்க ஊருக்கெல்லாம் புதுசு இல்லையா, அதனால இதை பற்றிலாம் தெரியாது அப்படின்றதுனால அவங்களும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த ஃபேமிலி இறந்ததுக்கப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே இவங்க பேருக்கு வந்ததாகவும், இவங்க வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அமானுஷ்யங்கள்லாம் இருக்குது. ஆனால் சரி ஓகே, போன வாரம் இறந்ததுனால இறந்ததுக்கப்புறமாவது அந்த வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ட்ரை பண்ணும்போது ஒரே அலறல் சத்தமாக கேட்குது. என்னால் உள்ளே போகவே முடியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என் ஃபேமிலி எல்லாருமே உள்ளே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால அவங்களுக்கு எப்படியாவது ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் கை நிறையா பணமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காமிப்பாங்க. நம்மளோட கிறிஸ்டல் இங்கே ரெண்ட் கொடுக்கறதுக்கே வழி இல்லாமல் இருக்கிறதுனால இந்த கேஸை எப்படியாவது எடுத்து நடத்தலாம், இவங்க மட்டும்தான் கொஞ்சம் ஒர்த்தாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸையும் அவங்களும் எடுத்துக்குவாங்க. கேஸை பற்றின ஒரு டீட்டெயிலாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜெனி அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா அவங்க ரொம்ப வருஷமாக இந்த ஊரில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட மற்ற டீட்டெயிலாம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஸ்டலும் சார்ல்ஸும் கிளம்புவாங்க. எட்வினும் நிக்கோவும் லைப்ரரிக்கு தான் போவாங்க. அங்கே இருக்கிற புக்ஸ் எல்லாமே ரெஃபர் பண்ணிட்டு இதுக்கு என்னென்ன சொல்யூஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கோவும் எட்வினும் லைப்ரரிக்கு கிளம்பிடுவாங்க. நம்ம எட்வின் ஒரு மாறு வேஷத்துல தான் போயிருப்பான், ஒரு ஆன்டி மாதிரி. நிக்கோ குறுகுறுன்னு பார்த்துட்டே இருப்பா அவங்கள. ஏன்னா நிக்கோ வந்துட்டு எட்வின் கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னா மற்றவங்கெல்லாம் கண்ணுக்கெல்லாம் வந்துட்டு எட்வின் தெரிய மாட்டா, அதனால இவ ஒரு பைத்தியம் நினச்சிடக்கூடாது அப்படின்றதுனால தான் ஒரு ஆன்டி மாறு வேஷத்துல தான் வந்திருப்பாங்க. லைப்ரரியில தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு இருக்கிற டைம்ல இங்கேயும் வந்துட்டு நம்ம சார்ல்ஸும் கிறிஸ்டலும் அந்த ஜெனி கிட்ட தான் கேட்டுட்டு தெரிஞ்சிட்டு இருப்பாங்க அந்த வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அந்த ரெண்டு சீனையும் மாற்றி மாற்றி தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த டெல்வின் அந்த ஃபேமிலி எல்லாரையுமே கொல்றதுக்கு ஒரு கோடாரி தான் யூஸ் பண்ணியிருப்பான். இங்கே ஜெனியும் வந்துட்டு சொல்லுவான், அவங்க என்ன பிரச்சனையில இறந்தாங்கன்னு தெரியாது, ஆனால் அந்த ரூமர் வைஸ் படி அவனோட ஒய்ஃப் வந்து இன்னொருத்தருக்கு மேலே அஃபேராக இருந்ததாகவும் அதனால கோவப்பட்டு எல்லாரையும் கொன்னுட்டதாகவும் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு ஜெனியும் வந்துட்டு சொல்லுவாங்க.
அடுத்த சீன்ல பார்த்தோம் அப்படின்னா இவங்களும் லைப்ரரியை விட்டு வெளியிலயும் வந்துருவாங்க. வெளியில வர டைம்ல தான் அந்த செகண்ட் எபிசோட்ல லாஸ்ட்ல அந்த மோண்டி அந்த காக்காவை மனுஷனா மாத்திருப்பா இல்லையா அந்த சூனியக்காரி, அவன் வந்துட்டு ஸ்பை வேலை பார்க்கறதுக்காக வந்துருவான். ஃபர்ஸ்ட் அவங்க இன்ட்ராக்ட் பண்ணணும்ல, அதனால வந்து அந்த நம்மளோட மூவிஸ்லலாம் காமிக்கிற மாதிரி ஹீரோ ஹீரோயின்ஸ் இடிச்சுக்கிற மாதிரி இவனும் வந்து வேணும்னே வந்து இடிச்சுக்குவான். அதுக்கப்புறம் அவனே வந்துட்டு கிரியேட்டும் பண்ணிக்குவான் அங்கே பேசுறதெல்லாம். அவன் வந்து ஒரு ஜோசிக்காரன் மாதிரியும் உங்களோட ஜாதகத்தெல்லாம் நான் கணிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லவும் நம்ம நிக்கவும் வந்துட்டு சொல்லுவான், நாங்கள் இந்த இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருக்கோம், என்னோட ஜாதகத்தையும் எட்வினோட ஜாதகத்தையும் உன்னால் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அப்படியே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்கான ஒரு பிட்டையும் போட்டு வச்சுக்குவான் அந்த மாண்டி. அடுத்த சீன் பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் டிபார்ட்மெண்ட் அந்த மேலோகத்தில் இருக்கும்ல அந்த டிபார்ட்மெண்ட்டை தான் காமிப்பான். அதில் ஹெட் வந்துட்டு அந்த அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணியிருப்பாங்க அவங்களோட ஹெட்டு கிட்ட. நான் இந்த 2 பேரை வந்துட்டு பூலோகத்துக்கு போய் அவங்கள வந்து கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு எனக்கு இந்த ஃபெசிலிட்டிலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இந்த 12B bus மாதிரிலாம் வந்துட்டு கேட்டிருப்பாங்க அதில். அப்போ அந்த அவங்களோட ஹெட் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ லொக்கேஷன் வந்துட்டு நீ கரெக்டாக மென்ஷன் பண்ணல, நீ வந்து வேற எங்கேயாவது போய் தேடிட்டு இருப்ப, அதுக்கு நாங்கள் எல்லாமே செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊருக்காரியா இருப்பா இந்த கிளி கிழிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கிளி தான் கிழிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அவளுமே வந்துட்டு எவ்வளவோ சொல்லி சமாளிச்சு தான் பாப்பா. இந்த 2 பாய்ஸும் இப்போ ஆல்ரெடி இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, வேற இடத்துல தான் சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வேற சிட்டிக்கு வந்துருவாங்கல்ல, அதனால அந்த லொகேஷன் வந்துட்டு அவங்களுக்கு கரெக்டாக தெரியாது. அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனையும் எல்லாத்துமே வந்துட்டு கேன்சலும் பண்ணிடுவாங்க. அடுத்த சீன்ல இவங்க 3 பேரும் அந்த கொலை நடந்த பில்டிங்க்கே வந்துருவாங்க. அந்த பில்டிங் நாளைக்கு வந்து இடிக்க போறாங்க. கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்போ அந்த பில்டிங்கை மெயின்டைன் பண்றதுக்கு யாருமே இல்லை, இருந்த ஓனரும் லாஸ்ட் வீக் இறந்ததுனால கவர்மெண்ட் வந்துட்டு இந்த முடிவை எடுத்திருப்பாங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும்தான் அவங்களுக்கே வந்துட்டு டைம் இருக்கு. அதுக்குள்ள ஒரு சொல்யூஷனும் கொடுக்கணும், அவங்களும் மணியும் வாங்கணும். 3 பேருமே அந்த வீட்டுக்குள்ளேயும் போவாங்க. அங்க டிவி பார்க்குற சவுண்டு தான் கேட்கும். அங்க சோஃபால 3 பேர் உட்காந்துட்டு டிவியும் பார்த்துட்டு இருப்பாங்க. சடனா ஒருத்தர் கிராஸ் பண்ணுவாரு. ஆனா அவரால் நம்ம இங்க 3 பேர் சார்ல்ஸ் எட்வின் எல்லாம் பார்க்க முடியாது. அவங்களுக்கு அதுவே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். அவரும் பேய் தானே, நம்மளை ஏன் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கையில கோடாரி வச்சிருப்பாங்க. அவங்க ஒய்ஃபும் வந்துட்டு பதட்டமா வருவாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்னை விட்டுட்டு ஹட்சனோட ஓடி போலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்டுட்டு ஒரு வெட்டு. அதுக்கப்புறம் அவங்க குழந்தைங்கள 2 பேரையும் வெட்டிடுவாரு. ரொம்ப கொடூரமான கொலையா இருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம 3 பேருக்கும் பயங்கர ஷாக்கா இருக்கும். அதுக்கப்புறம் அவர் வேகமா மாடிக்கும் போவாரு. மாடியில கன் ஷூட் பண்ற சவுண்டும் கேட்கும். இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுக்கு இங்க 3 பேருக்கும் ஒரு ஐடியாவே இருக்காது. என்ன நடக்குது இங்க, அங்க வர்றான் கொல்றான் போறான், ஆனா அவங்களால நம்மளை பார்க்கவும் முடியல, அவங்க பேய் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கிற டைம்லயே பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அவன் கீழே இறங்கி வருவான். அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்துட்டு கேட்பான், நீ ஹட்சனோட ஓடி போக பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா மறுபடியும் கொலை பண்ணுவான். அந்த கொடூரமான கொலை ரிப்பீட்டா நடந்துகிட்டே இருக்கும். எஸ்ஜே சூர்யா சார் சொல்ற மாதிரி வந்தா சுட்டான் ரிப்பீட்டு, வந்தா சுட்டான் ரிப்பீட்டு அப்படின்ற டயலாக் தான் அதுலயே வந்துட்டு தோணும். அதுக்கப்புறம் தான் இவங்க 3 பேருக்கும் ஒரு ஐடியாவே கிடைக்கும், இவங்க வந்துட்டு லூப்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த லூப்ல வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் நடந்துட்டே இருக்கு. அப்போ 30 வருஷமா திரும்பி திரும்பி சாகுறது ரொம்ப கொடுமையான விஷயம் இல்லை. அதனால இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் டெல்டன் வரும்போது சொல்றாள், அந்த லெட்டரை வந்துட்டு நான் கண்டுபிடிச்சேன், நீ ஹட்சனோட ஓடி போக பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம அந்த லெட்டரை நம்ம எடுத்து அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அவனால அந்த லெட்டரை வந்துட்டு படிக்க முடியாது, அப்போ இந்த கொலை வந்து ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் அந்த பிளான் பண்ணி அந்த லெட்டரை தேடுறதுக்காக தான் போயிட்டு இருப்பாங்க. அங்கே எல்லா ரூம்லையும் வந்து தேடி தேடி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே லெட்டரும் கிடைச்ச மாதிரி இருக்காது. அடுத்த சீன்ல பார்த்தோம்னா இங்கே நிக்கோ தான் காமிப்பான். இங்கே நிக்கோ தனியாக இருந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருப்பா. அந்த ஜாரில் அடைச்சி வச்சிருக்காங்கல்ல அந்த குட்டியான கியூட்டான மனுஷங்க 2 பேர், அவங்க 2 பேரும் போட்டு பயங்கரமாக பங்கம் பண்ணிட்டு இருப்பாங்க நிக்கோவை. நீலாம் ஒரு தண்டம், நீலாம் ஒரு வேஸ்ட்டு, அதனால தான் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டேமேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. நிக்கோவும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டு இருப்பா, அவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் என்னை விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களோட பிளான் என்ன அப்படின்னா இவளையும் அவங்க கூடவே அனுப்பிச்சு அவங்க கூடவே இவங்க இவளையும் சாகடிச்சிடணும் அப்படின்றதான் அவங்களோட பிளானு. அதனால எவ்வளவோ வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி நீ இங்கேருந்து கிளம்பு, அவங்களாம் சாக போகிறாங்க, நீ செல்ஃபிஷாக இங்கே இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெறுப்பேத்தி அதையும் சக்ஸஸும் பண்ணிடுவாங்க. இவளும் பெரிய ஆள் மாதிரி அதை இதையும் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து கிளம்பிடுவா. அடுத்த சீனில் பார்த்தோம் அப்படின்னா அந்த லூப்ல தானே நடந்துட்டுருக்கு. அதனால அந்த டெல்டன் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு எப்படியும் அந்த லெட்டரை ரீட் பண்ணுவான். அதுக்கப்புறம் தான் அவன் அங்கே கோவமாக போவான். அந்த சீன் தான் அங்கே நடந்துட்டுருக்கும். அவன் ஒரு சீக்ரெட்டான ஒரு பிளேஸில் தான் அவன் ஒய்ஃபுமே அங்கே மறைச்சி வச்சிருப்பான். ஆனால் அதையும் அவன் பார்த்துருப்பான். பார்த்து அந்த லெட்டரை வந்துட்டு ரீட் பண்ணிட்டு அவனும் அந்த கோவமாக போவான். இவங்களும் அந்த லெட்டரை எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஹட்சன் அப்படின்றது ஒரு யூனிவர்சிட்டி. அவனோட அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் தான் போட்டிருப்பாங்க. ஒரு காலேஜில் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு அப்ரூவல் தான் வந்திருக்கும். அதை தான் பார்த்து அவன் அவ்வளோ டென்ஷன் ஆயிருப்பான், நீ ஹட்சனுக்கு ஓடி போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் இவன் இவ்வளோ கோவப்பட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பயங்கரமாக ஷாக்கிங்காக தான் இருக்கும், நமக்குமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக கொலை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த லெட்டரையும் வந்து அவங்களும் அழிச்சிடுவாங்க. ஆனாலும் அந்த லூப் ஸ்டாப் ஆகாது, மறுபடியும் மறுபடியும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ வேற ஒரு வழி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி 3 பேரும் அந்த ஸ்டேர் கேஸ்ல தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கேயும் வந்துட்டு ஒரு பக்கம் அந்த லூப்பும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம சார்ல்ஸ்க்கு வந்துட்டு பயங்கரமா டென்ஷனும் ஆயிடும். இவன் என்ன பெரிய இவனாட்டம் பண்ணிட்டு இருக்கான், எப்படி ஒரு 3 பெண்களை எப்படி கொலை பண்றான், இதை என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் பயங்கரமா திட்டிட்டு அவனை அட்டாக்கும் பண்ண போவான். ஆனா அந்த டெல்டன் வந்துட்டு இவனை திருப்பி அட்டாக் பண்ணிடுவான். அப்போ அந்த அடிக்கும்போது ஒரு மாதிரி ஒரு லைட்டா தான் அவனோட உடம்புலலாம் வந்துட்டு தெரியும். திடீர்னு சார்ல்ஸும் அங்கே காணாம போயிடுவான். சார்ல்ஸ் எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருக்கிற டைம்ல அந்த லூப்பு மறுபடியும் இங்கே ரிப்பீட்டாக நடந்துட்டு இருக்கும்போது சேம் அதே மாதிரியே ஸ்டேர் கேஸ்லேயே உட்காந்துட்டு இருப்பான். இவன் என்னென்ன டைலாக் சொன்னானோ அதுதான் ரிப்பீட்டும் பண்ணிட்டு இருப்பான்.
அப்பந்தான் தெரியும் இவங்களுக்கு இவனும் வந்து லூப்ல மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கடமையே இருக்கு. இவங்களை லூப்ல இருந்து காப்பாத்தலனாலும் பரவாயில்ல, சார்ல்ஸை எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறது தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு பெரிய பாட்டும் வந்துட்டு சவுண்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ கிறிஸ்டலுக்கு வந்துட்டு ஒரு திங்க் கூட பண்ண முடியாது, இந்த பாட்டு தான் ஓடிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிறிஸ்டலும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அந்த டேப் ரெக்கார்டு மட்டும் என் கையில் கிடச்சதுன்னா அடிச்சு நொறுக்கிடுவேன், என்னை திங்க் கூட பண்ண விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. அப்போதான் வந்து நம்ம எட்வினுக்கும் வந்து ஒரு மண்டையில் ஒரு பல்பும் எரியும். ஒருவேளை இந்த லூப்புக்கு காரணம் அந்த மியூசிக்காக கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம அந்த லெட்டரை தேடும் போது எல்லா ரூம்லேயும் வந்துட்டு தேடணும், ஆனால் எங்கேயுமே வந்துட்டு ஒரு டேப் ரெக்கார்டு நம்ம பார்க்கவே இல்லை. அதை வந்து எப்படியாவது அவன் சீக்ரெட்டாக தான் வச்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த டேப் ரெக்கார்டு சவுண்டை வந்துட்டு ஒரு டைம் வால்யூம் வந்து கம்மி பண்ணுவான். அப்போ அந்த ரிமோட்டை வந்து வேறு பக்கமாக தான் காமிச்சிட்டு இருந்தான். அப்போ அங்கே தான் வந்துட்டு டேப் ரெக்கார்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெட்ரூமில் தான் போய் தேடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம எட்வினும் ஒரு அந்த வால் வழியாக தான் தலையும் விட்டு பார்ப்பான். இங்கே தான் அந்த ரூமும் இருக்குது, அதை எடுத்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஓப்பனும் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. உள்ளே போய் பார்த்தா அது ஒரு சீக்ரெட் ரூமாக தான் அவன் செட் பண்ணி வச்சுருப்பான் அந்த டெல்டன். உள்ளே போய் பார்த்தா எல்லா ரூம்லேயும் அவன் சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள எல்லாமே மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பான், அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் அந்த லெட்டருமே வந்து அவன் ஒய்ஃப் எந்த இடத்துல மறைச்சி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் தெரியுது. அதெல்லாம் அவனுக்கு மானிட்டர் பண்ணுறது தான் வேலை. அப்போ வந்து இந்த மெமரிஸ் எல்லாமே நம்ம எரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த லூப் எல்லாமே ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நம்ம கிறிஸ்டலும் வந்துட்டு சொல்லுவாள். அப்போ நம்ம கிறிஸ்டலுக்கு தான் அந்த சிஸ்டம் அந்த நாலேஜ்லாம் இருக்கும். அவளும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்க டைமில் க்ரீக் க்ரீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா முகமே இருக்காது, ஒரு உருவம் அங்கேருந்து வந்துட்டு இருக்கும். அப்போ அது ஆல்ரெடி வந்து நம்ம எட்வினுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். நரகத்தில் இருக்கும்போது இந்த இது நிறைய இருக்கும், நம்மளோட பெயினை மட்டும்தான் அது வந்து எடுத்துக்கும், நம்ம பயப்படக்கூடாது, அதனால நம்ம ஹாப்பியான விஷயங்கள் எல்லாமே நம்மளோட மைண்டில் நினச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது போயிடும் அப்படின்ற மாதிரி அவனும் வந்துட்டு சொல்லுவான். இந்த பீதியில் நம்ம ஹாப்பியாக எங்கேருந்து நினைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம கிறிஸ்டலும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற டைமில் டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா டேவிட் வந்து அவளை பிடிச்சி இழுத்துடுவான். இவ வந்து அந்த டேவிட் கிட்ட போயிடுவா. டேவிட் கிட்ட எவ்வளவோ சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருப்பா, நான் ஹாப்பியாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், நீ எதுவுமே என்கிட்ட பேசாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவன் வேணும்னே என்ன பண்ணிகிட்டே இருப்பான், நீ வந்து ஒரு கெட்ட பொண்ணு, நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி. அவளுக்கு ஆல்ரெடி வந்துட்டு நினைவுகள்லாம் இருக்காது, அதனால நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க இப்படிலாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கூட கொஞ்சம் தான் வெறுப்பேற்றிட்டும் இருப்பான். ஆனாலும் அவளை எப்படியாவது வந்து ட்ரை பண்ணணும், அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும், அந்த 3 பேருக்கும் வந்துட்டு ஒரு சாப விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவன்கிட்ட பயங்கரமாக ஃபைட்டும் பண்ணிட்டு இருப்பா. அப்போ நம்ம எட்வின் தான் இதை வந்து சரியும் பண்ணி ஆகணும். அதனால அவனும் எவ்வளவோ ட்ரை பண்ணி அந்த மெமரிஸையும் அழிக்கிறவும் ட்ரை பண்ணுவான். அந்த நரகத்துலேருந்து வந்தது வந்து நம்ம கிறிஸ்டலை வந்துட்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்ம எட்வின் கிறிஸ்டலையும் சேவ் பண்ணி அந்த மெமரிஸையும் அழிச்சிடுவான். அதுக்கப்புறம் அந்த லூபும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாப்பும் ஆன மாதிரி தான் இருக்கும். அவங்க அங்கேருந்து வெளியில் வர்ற டைமில் அந்த நரகத்தில் உள்ளிருந்து வந்ததை வந்து வெளியில வரவிட முடியாம தடுத்துருவாங்க. இவ்வளவு நாளா டெல்வினை ஒரு மிருகமா மாத்தி வச்சிருக்கிறது எல்லாமே இந்த நரகத்துல இருந்து வந்த ஒரு மிருகம்தான். அதுதான் இந்த லூபுக்கும் காரணம், எல்லாத்துக்குமே இது மட்டும்தான் காரணம். இவங்களோட லூப்ல இருந்து எல்லாரும் தப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக வெளியில வருவாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, நம்ம எல்லாருமே தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. மரண தேவதை வர்றதுக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்ல்ஸை தேடும்போது சார்ல்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த லூப்ல இருந்து அவனும் வெளியில வந்திருப்பான். அங்கிருந்து வெளியில போகல அப்படின்னா மரண தேவதை இவங்களையும் லட்டு மாதிரி தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வெளியிலயும் வந்துடுவாங்க. அந்த மரண தேவதையும் வந்துட்டு அவங்களையும் வந்துட்டு எல்லாருமே கூட்டிட்டு மேல ஒதுங்கும் போயிடுவாங்க. அந்த டைம்ல தான் நம்மளோட நிக்கோ அங்க காப்பாத்துறதுக்காக கிளம்பி வந்தாங்க இல்லையா, அங்க இருந்து வேகமா கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. நான் உங்களை காப்பாத்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே அவங்க வேலையும் முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க பேசிட்டு ஜாலியா அங்கிருந்து போயிட்டு இருக்கிற டைம்ல தான் அங்க மோண்டி வந்துட்டு வெளியில உட்கார்ந்துட்டு இருப்பான். நான் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன், இன்னைக்கு என்னோட கட்டத்துல 5வது இடத்துல சுக்கிரன் வந்துட்டு போறாரு, அதனாலதான் உங்களோட ஜாதகத்திலேயும் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அவனோட டார்கெட் எல்லாமே எட்வின் தான் போல இருக்கு. அதனால எட்வின் கிட்ட தான் ரொம்ப பேசிட்டும் இருப்பான். அதுக்கப்புறமா அவங்களும் ஒரு பக்கமும் போயிடுவாங்க. அங்க பார்த்தோம் அப்படின்னா அந்த கேட் கிங் இருக்கான் இல்லையா, 2 பூனைய வேவு பாக்குறதுக்காக அவங்க அனுப்பி வச்சிருப்பான். அந்த எட்வினை வந்துட்டு ஃபுல்லா மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். அவன் என்னென்னலாம் பண்றானோ அதெல்லாம் அந்த கேட் கிங் கிட்ட அவங்க அப்டேட் பண்ணணும். பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா சூனியக்காரியும் வருவா. சூனியக்காரி ஓகே நம்ம மாண்டி நல்லா தான் வேலை செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பா. அடுத்த சீன் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அங்கே லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் டிபார்ட்மெண்ட்டை தான் காமிப்பான். அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் கூப்பிட்டு போவாங்க. அங்கே லூப்ல மாட்டிகிட்டு இருப்பாங்கல்ல 2 சின்ன பிள்ளைங்க, அவங்கள தான் கூப்பிட்டு வச்சுட்டு இவங்க வந்து 2 பேரையும் பார்த்ததா சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க தான் என்ன 2 பேரையும் எங்கள் எல்லாரையுமே வந்து அவங்க தான் காப்பாத்துனாங்க, அவங்க இல்லை அப்படின்னா நாங்கள் இன்னுமே 30 வருஷமா லூப்ல தான் மாட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க. அவளுக்கு பயங்கரமான ஒரு ஹாப்பியும் ஆயிடும், சாட்சிக்கு ஒரு ஆளும் கிடைச்சிட்டாங்க, அதனால அவங்க கிட்ட இருந்து என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன்லாம் கறக்க முடியுமோ அதெல்லாம் கறந்துட்டு நேராக அவங்கள போய் பிடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டோரையும் க்ளோஸ் பண்ணுவா. அதோட இந்த எபிசோடு எண்ட் ஆகுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். டாடா பாய்.